பஸ் ஸ்டாண்டில் இருக்கோங்க. இங்கேருந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு, ஆமாங்க தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு பெங்களூர் போக போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இருக்கிற பஸ் தான் பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸ் ஃப்ளிக்ஸ் பஸ்ஸுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஜெர்மன் கம்பெனிங்க. பஸ்ஸோட டூர் இப்போ நம்ம வந்து இப்போ உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. அண்ணன் தான் first Madurai to Bangalore first trip போகிறாங்க. அண்ணா உங்கள் பேர் என்ன?
சிவகுமார்.
சிவகுமார். அண்ணா ஃபஸ்ட்டு ட்ரிப்பு தானே இது?
ஆ, ஃபஸ்ட்டு
ஆ, இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு. இன்றைக்கி மொத்தம் எத்தனை நைட் எத்தனை ட்ரிப்புண்ணா? இது ஒரு ட்ரிப்பு தானா?
ஒரு ட்ரிப்பு தான் ஆயிட்டு, ஒரே ட்ரிப்பு தான்.
ஒரே ஒரு ட்ரிப்பு. மேக்ஸிமம் எத்தனை டிக்கெட்னா தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு புக் ஆயிருக்கு? எல்லாமே தொண்ணூத்தொம்பது தானா இன்றைக்கி?
பாதி பாதின்னு நினைக்கிறேன், கரெக்டாக சொல்ல முடியல.
பாதிக்கு பாதி. ஓகே. இப்போ பெங்களூர்லேருந்து அடுத்த ட்ரிப் எப்போ வருதுண்ணா?
நாளைக்கு நாளைக்கு actually நீங்கள் ரெண்டு வண்டி வந்துட்டு இருக்கு இன்னைக்கு.
நாளைக்கு. Okay okay okay. First எங்கே ரெண்டு வண்டி இங்கே? ஓ, பெங்களூர்லேருந்து ஒம்பதாந்தேதி ஸ்டார்ட் ஆயிருச்சு இல்லைங்களா?
நீங்கள் வர வண்டி. ஆமாம்.
ஒம்பதாந்தேதி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இங்கேருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரிப் எடுக்கிறோம் நம்ம. கேபின் பார்த்தீங்கன்னா டிரைவர் கேபின்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. வண்டி நல்லா புது வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஓகே, நம்ம உள்ளே போயிட்டு சீட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பெட்ஷீட் கொடுக்குறாங்க. Water bottle five hundred M L water bottle ஒன்று இருக்குது. லென்த் அண்ட் பிரெத்து வந்து நல்லா தான் இருக்குங்க, கம்ஃபர்டபுளாக இருக்குது.